மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
போதைப் பொருள் கலாச்சாரம்ங்கிறது வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடியே தமிழகத்துல நுழைஞ்சிட்டு. தமிழ்நாடு முழுக்க திமுக கொடி கட்டின கார்ல, ஆடம்பர கார்ல கொண்டு போய் எல்லா இடம் போதைப் பொருள் ஏதாவது பழக்கம் உண்டுமான்னு கேட்கக்கூடிய காய்ச்சறது எல்லாமே திமுக காரன், விற்கிறது திமுக. மு க அழகிரி அவருடைய பையன் இப்ப வந்து கண்டுக்கவே இல்லையே. தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தங்க பேசுறாங்க, அவங்க வந்து ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல உள்ள அவர் என்ன எந்த செகண்ட் அவர் வந்து உட்கார்றாரோ முதலமைச்சர் நாற்காலியில, அன்னைக்கே வந்து காவல்துறை வந்து ஒருத்தன் வந்து வேற ஏதாவது பொருளை திருடுறான்னா திமுக காரனா இருப்பான்.
ஜாபர் சாதிக்கோட நண்பர் அமீர் இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்க்க நேர்ந்தது. அவர் பேசியிருக்காரு, சன் டிவியில் வந்து ராமாயணம் ஒளிபரப்புறது வந்து ரொம்ப ஒரு காட்டமாக ஒரு பேச்சு பேசியிருக்காரு. ராமாயணம் அதெல்லாம் எத்தனை டைம் பார்த்தாச்சு, அதை போடுறதுக்கு பதிலாக திராவிட இயக்க வரலாறு போடலாம்ல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆமா, அதாவது தப்பு இல்லை. அதாவது எப்படின்னாக்கி திராவிட வரலாறுன்னு சொல்லும்போது நீங்க திராவிட இயக்க வரலாறு அப்படின்னு சொன்னா என்னது, முதல் ஈவே ராமசாமி நாயக்கர்லேருந்து வரணும். அப்படி எப்படி அவர் எங்கெல்லாம் விபச்சார விடுதிக்கெல்லாம் போனார் இளமை பருவத்தில், எல்லாரும் சுதந்திரத்துக்காக வேண்டி வ.உ. சிதம்பரம் பிள்ளை, அப்புறம் வாவேசு ஐயர், அப்புறம் சுப்பிரமணிய சிவா, அப்புறம் வந்து வாஞ்சிநாதன், அப்புறம் வந்து நீலகண்ட பிரம்மச்சாரி, சுப்பிரமணிய பாரதியார், இவங்க எல்லாம் வந்து சுதந்திர போராடாத 900களில் வந்து 900 910 இந்த வருஷங்களில் வந்து மிக தீவிரமாக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அது சுதந்திரம் வேணும்னு சொல்லி போராடினாங்க. உச்சகட்டமாக வந்து மணியாச்சியில் வந்து வாஞ்சிநாதன் வந்து ஆஸ் கலெக்டரை சுட்டு கொன்னார். இதெல்லாம் ஒரு பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்து அந்த நேரத்தில் ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன பண்ணார், விபச்சார விடுதிகளுக்காக ஏறி இறங்கிட்டு இருந்தார். இதெல்லாம் காணிங்க, மக்கள் தெரிஞ்சுட்டு போட்டு நாட்டுக்கு சுதந்திரம் வேணும்னு சொன்னது இவங்க எல்லாம், சுதந்திரமே வேண்டான்னு சொன்னாலும் ஈவே ராமசாமி நாயக்கர் இதையும் சொல்லி காணிங்க. அந்த வரலாறுலாம் மக்களுக்கு தெரியட்டுமே. சுதந்திரம் வெள்ளைக்காரனுக்கு இங்கேருந்து இங்கிலாந்து ராணிக்கே கடிதம் எழுதி நீ வந்து இந்தியாவுக்கே சுதந்திரம் கொடுத்து தான் ஆகணுங்கிற நிர்பந்தம் வந்த போது கூட நீங்கள் வந்து வேண்டாம் இந்தியாவுக்கே கொடுங்க, ஆனால் ராஜஸ்தானிக்கு மட்டுமாவது நீங்கள் கொடுக்காதுங்க, லண்டன்ல இருந்தாவது நீங்கள் ஆட்சி செய்யுங்கன்னு சொன்னாலும் தானே ஈவே ராமசாமி நாயக்கர். இதெல்லாம் திராவிட வரலாறு, அதெல்லாம் சொல்லுங்க. அதே மாதிரி கருணாநிதி அங்கேருந்து 5 பைசா இல்லாமல் வந்து கள்ள ட்ரெயினில் ஏறி வந்தாருன்னு அவரே எழுதி வச்சிருக்காரு, அதை சொல்லுங்க. அவருக்கு வந்து மொத்தம் 3 மனைவிகள் உண்டு அதிகாரப்பூர்வமாக, அதுக்கு பிறகு எத்தனைன்னு தெரியல. அதில் முதல் மனைவிக்கு பேர் பத்மாவதி, அவங்க அந்த அம்மாவுக்கு பிறந்தவர் தான் மூ.க. முத்து. அப்புறம் ரெண்டாவது மனைவிக்கு பேர் தயாளு, அந்த அம்மாவுக்கு பிறந்தது தான் மூ.க. அழகிரி, மு.க. ஸ்டாலின், அப்புறம் மு.க. தமிழரசு, அப்புறம் வந்து செல்வி, அப்புறம் மூணாவது ஒரு சேர்த்துக்கிட்டாரு. அதுதான் வந்து தர்மாம்பாள். அந்த தர்மாம்பாள் தான் ராசாத்தி அம்மாள்னு மாத்தி வச்சுக்கிட்டாரு. அவங்களுக்கு பிறந்தது தான் கனிமொழி. அந்த குழந்தையாக எக்மோர்ல வந்து அந்த அம்மா குழந்தை பெற்றிருந்த நேரத்துல கனிமொழி என் மகள், ராசாத்தி என் மனைவி அல்லன்னு சொல்லி சட்டசபையில முழங்கினாரு கருணாநிதி. இதெல்லாம் சொல்லுங்க, பார்த்து படிக்கட்டும், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டும். அந்த மாதிரி 3 பொண்டாட்டிக்காரங்கிறதே வெளியே தெரிய மாட்டேங்குதுல, அதெல்லாம் சொல்லுங்க, இதை மாதிரி சொல்லுங்க. அதோட சேர்த்து வனவாசத்துல கண்ணதாசன் எழுதியிருக்காருல, அந்த மாதிரி திராவிட தலைவர்கள் எல்லாம் எப்படி எப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. நிறைய கதைகளை சொல்லியிருக்காரு. அதில் விபச்சாரி விடுதிக்கு போய் விபச்சாரம் பண்ணக்கூடிய இடத்துக்கு போய் எல்லா வேலையும் முடிச்சு விட்டு கடைசியில் கொடுத்த பணத்தை பிடுங்கிட்டு வந்தார் கருணாநிதி எழுதி வச்சிருக்காருல. அதெல்லாம் நீங்கள் சீனில் அழகாக போட்டு காணிங்க, படமாக காணிங்க, நல்லா ஓடும், நிறைய வசூலாகும். இந்த சன் டிவிக்கும் அது மூலமாக கோடி கோடியாக வருமானம் வரதானே செய்யும். சரி, நல்ல ஐடியா தான் சொல்கிறார். இதை மாதிரி மற்ற வரலாறையும் சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். திராவிட இயக்க தலைவர்களுடைய ஒழுக்கம் சம்பந்தமாக அவங்க என்னென்னலாம் பித்தலாட்டம் பண்ணாங்க. அதே மாதிரி ஈவே ராமசாமி நாயக்கர் மகளாக வளர்த்த மணியம்மைய கடைசியில் வந்து அந்த தூக்கு சட்டியும் கையில் வந்து மூத்திர சட்டியை கையில் வச்சு நடக்க முடியாமல் அந்த மாதிரி காலகட்டத்தில் போய் கல்யாணம் பண்ணார்ல. இதெல்லாம் நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்க, வருங்கால தலைமுறைக்கு தெரியும், நல்லா புரியும். இதான் கரெக்டாக இருக்கும்.
இன்னைக்கு நீங்க நானு எல்லாம் படிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த திராவிட கட்சிகள் தான். திராவிட கட்சிகள்லாம் இல்லைன்னா வந்து நீங்களாம் படிச்சிருப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பொத்தம்பதுவான கேள்வி ஒன்று வருது. அடுத்து வந்து பெண்களுக்கு வந்து அதிகமா இன்னைக்கு வந்து சுதந்திரம் இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ஈவே ராமசாமி தான் அப்படின்றாங்க.
<laughs>
அப்ப இதெல்லாம் வந்து திராவிட கட்சிகளோட வரலாற்றுல வந்துரும் இல்லைங்களா?
பெண்கள் வந்து நாசமாக போனதுக்கு காரணம் ஈவே ராமசாமி நாயக்கர். ஒருவனுக்கு ஒருத்தனி வாழ்ந்துட்டு இருந்தால் தான் நம்முடைய சமுதாயம். ஈவே ராமசாமியை ஏற்றுக்கொண்டதுனால கனிமொழிக்கு 3 மாப்பிள்ளை, அப்படி தானே? கருணாநிதிக்கு 3 பொண்டாட்டி, மகள் கனிமொழிக்கு 3 மாப்பிள்ளை. இதானே வரலாறு. பெண்களுக்கு சுதந்திரம்னா இதுதான் சுதந்திரம். நீ வந்து கல்யாணம் பண்ணிக்காத, நீ வந்து கர்ப்பப்பையை வச்சுக்காத, நீ வந்து கற்புன்னு சொல்லி வாழாத, காம இச்சை வந்துன்னா உன் அம்மா கூட படு, உன் மனைவி கூட, உன் சகோதரி கூட படுன்னு சொன்னாலும் தானே ஈவே ராமசாமி நாயக்கர். இதுல என்ன பெண்களுக்குடைய இது இருக்கு? இன்னொன்று கேட்குறேன், திரு Annamalai IPS வந்து விமர்சனம் பண்ணும்போது கனிமொழி அந்த தரும பத்தினி ஒரு வார்த்தையை சொல்லிச்சு. என்ன சொல்லிச்சுன்னா, இன்னைக்கு வந்து நீங்க IPS ஆனீங்க, வெற்றி பெற்று நீங்க வந்து இருந்தீங்கன்னா அது காரணமே எங்க அப்பா போட்ட கையெழுத்து, அதன் மூலமாக தான் உங்களுக்கு கோட்டாயில வந்து கவுண்டர் சமுதாயம் வந்து பிசிக்கு வந்துச்சு, அதன் மூலமாக தான் உங்களுக்கு நீங்க வந்து வெற்றி பெற்றீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லிச்சு. நான் என்ன கேட்குறேன் தெரியுமா, அதெல்லாம் இருக்கட்டும், கனிமொழி என்ன சமுதாயம்? இசை வேளாளர் இருக்கிற கேட்டகரியில் இப்போ இருக்கு. அந்த அவங்களுடைய சர்டிஃபிகேட் இசை வேளாளர்னு வச்சிருக்காங்க. அந்த இசை வேளாளர் எம்பிசி கோட்டாயில தானே இருக்காங்க, அதெல்லாம் கொண்டு வந்தது தானே. அந்த இசை வேளாளருங்கிற பதவியில இதெல்லாம் கோட்டாயிலெல்லாம் கொடுத்து எம்பிசில தானே இருக்கீங்க. எம்பிசி கோட்டாயில இருக்க உங்க குடும்பத்துல இருந்து எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆயிருக்கான், IPS ஆயிருக்கா, எத்தனை பேர் P1 லெவலுக்காவது படிச்சு முன்னேறி இருக்காங்க? யாராவது ஒரு ஆள்? கனிமொழி என்ன படிச்சிருக்கு? கனிமொழிக்கு அண்ணன் இருக்காரு, ஒரு இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் அந்த ஸ்டாலின்காரு என்னத்தை படிச்சாரு? எந்த இதை முடிச்சாரு அவரு? அப்புறம் அவருக்கு மகன் புத்திரபாக்கியம் அந்த உதயநிதிக்காரு அவரு என்னத்தை படிச்சாரு? ஐயா என்னத்தை சாதிச்சாரு? ஏன் ஒரு போலீஸ் ஒரு MBBS டாக்டரா இருக்கலாமே குறைஞ்சபட்சம். அவங்களுக்கு தான் எல்லாமே கையில இருக்குல்ல, பண்ணிருக்கலாமே. எத்தனை பேர் உருவானாங்க?
இவ்வளவுதான் சார். இவங்க பூரா வந்து சரி, தமிழ்நாட்டில் உள்ளவங்க எல்லாம் இவங்களால வந்தாங்க. ஆந்திராவில் உள்ளவங்க எல்லாம் யாருடைய முயற்சினால அவங்க எல்லாம் படிச்சு முன்னேறி வந்தாங்க. வட இந்தியாவில் உள்ளவங்க எல்லாம் எப்படி யார் முன்னேறி வந்தாங்க?
சார், இந்த கேள்வி நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற மாநிலங்களை வந்து கம்பேர் பண்ணும்போது தமிழகம் வந்து எவ்வளோ விஷயத்துல வந்து முன்னேறி இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அதுக்கு பதில் சொல்றாங்க. இப்போ படிப்பாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும்.
ஆமா, அது காரணம் வந்து அதாவது அதுக்கு காரணம் வந்து யாரு? காமராஜர். தமிழகத்துல வந்து எல்லா பள்ளிக்கூடத்தையும் 5000 பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடணும், இதான் நிலவரம்னு சொல்லும்போது அவர் 14 அந்த பள்ளிக்கூடத்தையும் திறந்து இன்னொரு 14,000 பள்ளிக்கூடத்தையும் திறந்து வச்சார். தமிழகம் முழுக்க படிக்க வச்சாரு. அவ்வளோ நேரம் படிக்க வச்சதுனால, படிப்பறிவு கிடைச்சதுனால முன்னேற ஆரம்பிச்சாங்க. அதானே அடிப்படை, அதானே அஸ்திவாரமே அதானே. நீங்க அவ்வளவு பேரையும் குடிச்சு நாசமாக்கி வச்சது கருணாநிதி. அவரு எல்லாம் படி படின்னு சொல்லி எல்லாம் ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு. கருணாநிதி குடி குடின்னு ஊரு பூரா கள்ளு கடையும் சாராய கடையும் திறந்துட்டு போனாரு. முடிஞ்சு போச்சு. அப்புறம் இவங்களால தான் வந்துட்டு எப்படி சொல்ல முடியாத? இவங்க கொள்ளையடிச்சாங்க, அவ்வளவுதானே. கருணாநிதி காமராஜர் இருக்கிறது வரைக்கும் இங்க லஞ்சம்னா என்னன்னு தெரியாது, ஊழல்னா என்னன்னு தெரியாது. 67ல திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அதுக்கு பிறகு ஊழல்ங்கிறது என்னதுன்னு தெரிய ஆரம்பிச்சுது. அதுவும் அந்த அண்ணாதுரை இருக்கிறது வரைக்கும் அது கூட பெருசா தெரியல. அதுக்கு பிறகுதானே ஆரம்பிச்சாங்க. கருணாநிதி முதலமைச்சரா என்னைக்கு தமிழ்நாட்டுல வந்தாரோ அன்னைக்கு தான் ஆரம்பிச்சது ஊழல், லஞ்சம், கொள்ளையடிப்பு எல்லாமே அது பிறகு தான் நடந்துச்சு. முக்கியமா ரவுடிசம் வந்தது திமுகவின் மூலமாக தானே. அரசியல்ல ரவுடிங்கிற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்தது இவங்க தானே. கொண்டு வந்து இவ்வளவு காலமும் பயன்படுத்திக்கிட்டு மற்ற மாநிலங்களை விட நாங்க ஓசத்தின்னா எங்கன ஓசத்தி இது? மற்ற மாநிலங்கள தமிழகம் வந்து கல்வியில முன்னேறினது உண்மை. அது எதனால முன்னேறிச்சுது? காமராஜர் போட்ட அந்த கல்வி அடிப்படை பேஸ்மெண்ட்னால வந்தது. அதை வந்து இவங்க சௌரியத்துக்கு மாத்தி ஈவே ராமசாமி எத்தனை பள்ளிக்கூடம் நடத்தினாரு? அவர் ஜாதியை ஒழிச்சாரு, ஜாதியை ஒழிச்சாருன்னு சொல்றாங்க. எத்தனை ஜாதியை ஒழிச்சாரு? அவருக்கு பேர்ல இருந்த நாயக்கருங்கிற ஜாதியை கடைசி வரைக்கும் வெட்டவே இல்லையே. அவர் செத்து போயின பிறகு அவருக்கு பேர்ல ஒரு தந்தை பெரியார்னு ஒரு படத்தை எடுத்தாங்க நம்முடைய வரி பணத்துல, கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போது. அதனுடைய தெலுங்கு வருஷன் என்னது? ஈவே ராமசாமி நாயக்கர். முடிஞ்சு போச்சு, அங்கே நாயக்கர் தான். அப்புறம் ஜாதியை ஒழிச்சாருன்னா எத்தனை ஜாதியை ஒழிச்சிங்க? இல்லை ஜாதியை உருவாக்குனீங்க. ஒரே ஒரு ஜாதி இருந்ததை மதம் மாத்தி மாத்தி நாடார்னு ஒரு ஜாதி இருந்துச்சு, அப்படியே தூக்கி மாத்தினாங்க. CSI Nadar, LMS Nadar, Pentecost Nadar, RC கிறிஸ்தவ நாடார், இப்படி ஒரு நாடார்னு ஒருத்தர் இருந்ததை இவ்வளவு ஜாதி மாத்துனீங்க. வேற என்ன பண்ணீங்க நீங்க? ஒரே ஒரு இதுதானே நாடார்னு ஒண்ணு தானே இருந்துச்சு. இதுதான் இவங்க செய்ததெல்லாம் இதுதான். அவ்வளோத்தையும் மடைமாற்றம் பண்ணுவாங்க அப்படியே. அதாவது இந்த வாயினால வடை சுடுறதுல தெளிவான ஆட்கள் இல்ல, அதனால அழகா பண்ணி பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுலதான் ஈவேராவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் எனக்கு புரியல. ஈவேரா என்ன பதவியில இருந்தார் தமிழ்நாட்டுல? கல்வி அமைச்சரா இருந்து இதெல்லாம் சாதிச்சாரா? இல்லைன்னா முதலமைச்சரா இருந்து இதெல்லாம் சாதிச்சாரா? இல்ல வேற ஏதாவது ஒரு பதவியில இருந்து இதை செய்தாருன்னு சொன்னா கூட கொஞ்சம் லாஜிக் இருக்கும். ஏதோ இவர் வந்து இருக்கும்போது இவருடைய காலத்துல இந்த இதை செய்தாரு அப்படி இந்த திட்டத்தை இவர் தான் காமராஜர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கும்ல, இவ்வளவு பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, இவ்வளவு இதெல்லாம் கொண்டு வந்தாரு, எங்களுக்கு மாத்தூர் தொட்டி பாலத்தை அவர் தான் கொண்டு வந்தாரு, இவ்வளவு அணைகளை கட்டினார், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கும்ல. காமராஜருக்கு பிறகு வந்த கருணாநிதி என்னெல்லாம் கட்டினாரு?
எத்தனை அணையை கட்டினாரு? கேள்வி கேட்டால் பதிலே வராது. எம்ஜிஆராவது அங்கங்க சின்ன சின்ன அணைகளை கூட கட்டினாருன்னு சொல்லுவாங்க. கருணாநிதி என்னத்தை கட்டினாரு? சாராய கள்ளுக்கடையை திறந்தாரு மட்டும் தெளிவாக சொல்ல முடியுது. இவ்வளவுதான். இந்த லட்சணத்துல ஈவேரா செய்தாருன்னா அவர் என்னத்தை நொட்டுனாரு? ஏதாவது ஒரு பதவியில இருந்தா தானே செய்ய முடியும். எந்த பதவியும் இல்லாம அவர் தான் செய்தாருன்னா எப்படி செய்தாரு? அவர் வந்து மணியம்மைய மகளாக வளர்த்த மணியம்மையை திருமணம் செய்தாருங்கிறத காரணம் காட்டி தானே திமுகவே உதயமாச்சுது. அவரை திட்டி தீர்த்து தானே நீங்களே வெளியே வந்து கட்சியை ஆரம்பிச்சீங்க. அப்புறம் அவர் தான் செய்தாருன்னா அவர் எப்ப செய்தார், எங்க செய்தார்? இங்க அவருடைய படிச்சது, நாமெல்லாம் படிச்சதுக்கு காரணம் அவர் தான். அந்த ஆளே ஒழுங்கா படிக்கலையே. அவர் யாரை படிக்க வச்சார்? பெண் உரிமை பெண் உரிமைன்னு எல்லாம் சொல்லிட்டு கிடக்காரு. சரி, அவர் கல்யாணத்துக்கு பிறகு அவர் கண்டிப்பா இந்த வயசான காலத்துல கல்யாணம் பண்றாரு. பகுத்தறிவுவாதி வேற, பகுத்தறிவு பகலவன் இந்த ஈர வெங்காயம். இவர் வந்து வயசான காலத்துல கல்யாணம் பண்றாரு மணியம்மையை. மணியம்மை கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாளையில நம்ம செத்து போகணும் அவருக்கு ஈவேராவுக்கு தெரியாதா? செத்த பிறகு மறுமணத்தை வந்து நீ பண்ணிருக்கணும்னு சொல்ல வேண்டியதுதானே, ஏன் பண்ணல? அப்படியே மணியம்மையை அப்படியே லாத்திட்டு இப்படியே வந்து வீரமணி தானே கூட்டிட்டு அலைஞ்சாரு. யாவது ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்க வேண்டியது தானே, மறுமணம் தானே, ஏன் பண்ணல? என்ன சுதந்திரம் கொடுத்தாங்க இவங்க? அவ்வளவும் எத்தோழித்தனம், ஏமாத்துத்தனம். இதெல்லாம் யாரும் யோசிக்கல. அதனால இவங்க வந்ததுக்கு வாயில வந்ததுக்கு பேசிட்டு அலையிறாங்க. அவர் தான் பெண் உரிமை கொடுத்தாரு. பெண் உரிமை என்ன பெண் உரிமை? அதாவது வளர்த்த மகளை கல்யாணம் பண்றது பெண் உரிமையா? பெண் உரிமைனா அந்த நான் என்னுடைய நான் எப்படி செத்து போயிரும் சீக்கிரம், நீ ஒரு நல்ல உனக்கு பிடிச்ச ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி அவளுக்கு மணியம்மைக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து நீ கல்யாணம் பண்ணி வாழணும், இதான் என்னுடைய ஆசைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏன் செய்ய முடியல? அது அவ்வளவு அயோக்கியத்தனம். இதை மாதிரியே எல்லாம் பண்ணி பண்ணி இல்லாததை செய்ததா சொல்ல வேண்டியதானே.
இன்னொரு இடத்துல அமீர் சொல்ற அப்படி அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்ன சொல்றாருன்னா, ராமர் கோயிலும் ராமரும் தான் வந்து இங்க பிரிவினைவாதத்தையே உண்டு பண்ணுது அப்படின்ற மாதிரி அமீர் சொல்றாரு.
பிரிவினவாதம், தேச துரோகம், அப்புறம் வந்து இங்கே மதவாதம், இதை கொண்டு வந்து இங்கே வந்து முக்கியமாக தமிழகத்தில் அதிகமாக நடக்கிறது காரணமே அமீர் மாதிரியான ஆட்கள் தான். தமிழகத்தில் குண்டு வைப்பு கோஷ்டிகளுக்கெல்லாம் வந்து நிதி உதவி யார் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்க? ஜாபர் சாதிக் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல் மூலமாக கொள்ளையடிச்ச பணத்துல ஒரு பகுதி படம் எடுக்க செலவு பண்ணா, இன்னொரு பகுதி இந்த மதவாத கும்பல்களுக்கு, முஸ்லீம் மதவெறி கும்பல் வச்சிருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு தான் கொடுத்துருக்கா. ஒன்று சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. கடைசியா நான் ஒரு இது இந்த இதுல உடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த அமீர் இருக்காம்ல, அந்த ஆளு 3,93,00,000 ரூபாய் அந்த ஆளுக்கு ஜாபர் சாதிக்கு வந்து கொடுத்துருக்கான். அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. இந்த இதை வந்து அவ ஜெயிலுக்கு ஜாபர் சாதிக்கை பிடிச்சி ஜெயிலில் போட்ட பிறகு இது சம்பந்தமான வாட்ஸ்அப் மெசேஜை வந்து அமினா பானு, அதாவது ஜாபர் சாதிக்குடைய மனைவி, அவ அந்த அம்மா வந்து அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அழிச்சிருக்கு. இதை நேத்தைக்கு வந்து அமலாக்கத்துறை அந்த அம்மாவை கூட்டு வச்சு விசாரிக்கும் போது இதை ஒரு முக்கியமான கேள்வியா கேட்டிருக்காங்க. நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, அமீருக்கு வந்து இது அதை அதிகாரப்பூர்வமா இது டிக்ளேர் செய்யப்பட்ட ஒரு அமௌண்ட், அதாவது 3,93,00,000 ஜாபர் சாதிக்கு என்ன பர்பஸ் கொடுத்தான்?
அந்த கேள்விக்கு அமீர் முதல் பதில் சொல்லிட்டு, இந்த எதுக்கு கொடுத்தா நீ வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் படம் எடுத்தோம் அப்படி செலவு பண்ணோன்னா அது வேற, அதுக்கு பல கோடிகள் இருக்கு. அந்த கோடிகள் எல்லாம் ஏற்கனவே வந்து அவன் அவனுடைய நிறுவனத்துல தான் பண்ணியிருக்கான். யாரு? ஜாபர் சாதிக்கு அதுக்குன்னு ஒரு சினிமா கம்பெனி உருவாக்கி அந்த கம்பெனி மூலமா தான் செலவு பண்ணியிருக்கான். அதுல அமீருக்கு எவ்வளவு சம்பளம், யுவன் சங்கர் ராஜாவுக்கு எவ்வளவு சம்பளம், அந்த வெட்டிமாறன் ஒரு வீணா போனவர் இருக்காரு அவருக்கு எவ்வளவு சம்பளம், இவங்க எல்லாத்துக்கும் சம்பளம் எல்லாம் வந்துட்டு இசையமைப்பாளருங்கிற அடிப்படையில யுவன் சங்கர் ராஜாவுக்கு சம்பளம் எல்லாமே அது அங்க தனி கணக்குல போயிட்டு. அது இந்த 3 கோடியே 93 லட்சம் ரூபாய்க்கு என்ன செலவுக்கு இவன் வாங்கினான், இவனுக்கு என்ன பர்பஸுக்கு அவன் கொடுத்தான், இவ்வளவுதான் பேச்சு. அப்ப இதுக்கே கணக்கு சொல்ல முடியல, கழுத்தை பிடிச்சி நெரிக்க போறாங்க. அடுத்து என்னமா அண்ணன் விசாரிக்கும் போது அது அடுத்த கட்ட இது தெரியும். இது ஒரு அமௌண்ட் தான். இது மாதிரி வெளிநாட்டுல இருந்து நிதியெல்லாம் வந்து இந்த ஜாபர் சாதிக்குடைய மனைவி அமீனா பானுவுக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் வந்திருக்குன்னு கரெக்டான தகவல் நமக்கு தெரியல. அவ அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு, கேள்வி கேட்குறாங்க, எனக்கு எதுவுமே தெரியல, அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்தது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸில் போங்க. அமீர் இவ்வளவு நாளாக என்ன சொல்லிட்டு அலைஞ்சான் அந்த ஆளு, எனக்கு வந்து ஜாபர் சாதிக்கு என்ன தொழிலே செய்கிறானே தெரியாது, இந்த 3 கோடியே 93 லட்சம் ரூபா அவன் கொடுக்கும்போது தெரியாதா, அந்த பணம் எங்கேருந்து வருது தெரியாதா? ஏற்கனவே அவன் கைதாகி எது மலேசியாவுக்கு வந்து போதைப் பொருள் கடத்தி ஜாபர் சாதி கைதாகி ஜெயிலில் இருந்து சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கைதுங்கிற மாதிரி கொண்டு வந்து கடத்தல் மன்னன் கைது, அதான் உண்மை. மும்பை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மும்பை ஜெயிலில் அடைச்சி அப்புறம் அவன் ஜாமீனில் வந்தவன் அவன் யாருன்னு தெரியாதுன்னு ஒருத்தன் சொல்றான்னா கேட்குற அவ்வளோ பேரும் கேன பயல்வளா? இப்படித்தான் அமீருடைய இது. இவன் அதனால இவன் என்னன்னா, அதாவது அந்த போதைப் பொருள் இதுல ஒரு பெரிய இதுல அவன் மாட்டிக்கிட்டான், அதுல இருந்து தப்பிக்க முடியல. இதுக்கு என்னத்தையாவது உருட்டி புரட்டி, அதுதான் ராமாயணம். ராமாயணம்ங்கிற விஷயமும் அதுதான். தமிழ்னு சொல்லி அடுத்து பிறகு பில்டப் கொடுப்பா, அதுவும் காரணம் தான். சுத்தி சுத்தி எப்படியாவது அதுல இருந்து வெளியே வரணும். ஏன்னா வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. கிட்ட கூட்டி இந்த ரிசல்ட் வந்த உடனே ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு இன்னும் கைது நடவடிக்கை கூட அமலாக்கத்துறை எடுக்க போறாங்க. அப்போ அப்படி கைது நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல அப்ப வெளியே சொல்லணும்ல, நான் வந்து Modi க்கு எதிரானதை நான் சொன்னேன், அதனாலதான் என்ன கைது பண்ணாங்கன்னு சொல்லி மக்களை திசை திருப்பி விடணும்ல. அதுக்காக வேண்டியான ஒரு நாடகத்தை இப்ப அந்த ஆள் பண்ணிட்டு இருக்கான். மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. 2 வருஷத்துக்கு முன்னாடி அவனுக்கு மக வந்து நீட் எக்ஸாம் எழுதிச்சான், எழுத போச்சுதான். அப்ப வந்து அவங்க வந்து பரதா போட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களாம். உடனே எனக்கு இந்த இதுவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டான் அப்படின்னு இவன் சொல்றான். எப்போ 2 வருஷம் கழிச்சு சொல்றான். ஏன் 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போக வேண்டியதுதானே? நான் என்ன கேட்குறேன்னா, மற்ற முஸ்லீம் மாணவிகளே இல்லையா நீட் எக்ஸாம்ல எழுதி பாஸ் ஆகி வெற்றி பெற்று இப்போ வந்து நிறைய டாக்டர்லாம் உருவாகியிருக்காங்களா முஸ்லீம் இதுல இருந்து பெண்கள். அந்த மாணவிகளெல்லாம் நீட் எக்ஸாம் எழுதலை. அப்போ அவங்கெல்லாம் எழுதாம போயிட்டாங்களா? இல்லைன்னா அவங்கெல்லாம் பர்தா போட்டுட்டு தான் போய் எழுதுவோன்னு அடம் பிடிச்சாங்களா? ஒரு போட்டி தேர்வு நடக்குதுன்னா அதற்குன்னு உரிய விதிமுறைகளை பின்பற்றணுமா வேண்டாமா? இவனுடைய நோக்கமே இதுதான்.
அதாவது எதையாவது ஒண்ணு சொல்லி நம்ம லைன்ல வந்துகிட்டே இருக்கணும். கொஞ்ச நாள் அப்படியே உருட்டிக்கிட்டே திரியணும். அது பிறகு கைதாகும்போது நம்மளை வந்து நமக்கு மேல ஒரு அனுதாபம் வந்துரும்னு நினைக்கிறேன். எல்லாம் இந்த கருணாநிதி கொடுத்த ஞானப்பால் தானே, அதனால அது இதெல்லாம் செய்யும். இந்த அடிப்படையில் இவங்க போறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அமீர் முத ஒரு யோக்கியன் கிடையாது, அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சமீபத்தில் ஒரு செய்தி படிக்க நேர்ந்தது. 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு இந்த 3 பாட சமூக அறிவியல் பாடங்களில் வந்து கருணாநிதி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு வந்து பாடமாக வந்து சேர்க்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்து?
அந்த இதுல என்னுடைய சாமானியன் என்னுடைய பார்வை இதுல என்ன தெரியுமா? திருப்பி இது வந்து கண்டிப்பாக இருமா அடுத்த தமிழகத்துக்கு 2026 இல்லைன்னா அதுக்கு முன்னாடியோ தேர்தல் நடக்க போகுது சட்டமன்றத்துக்கு. நடக்கும்போது வந்து திரு Annamalai IPS தான் முதலமைச்சர் ஆக போறார். அப்படி ஆகும்போது நான் என்ன செய்யலாம், செய்தால் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த 3 ஸ்கூலுக்கு 3 கிளாஸுக்கும் வந்து 8, 9, 10ஆம் வகுப்புக்கு வந்து பாடத்திட்டத்தில் கருணாநிதியை வச்சிருக்காங்கல்ல, அதே இதுல சில உண்மைகளை அப்படியே போட்டு சொல்லணும். கருணாநிதி வந்து கள்ள ட்ரெயின் ஏறி வந்தவர், காசு இல்லாமல் கள்ள ட்ரெயின் வந்து வந்தவர், அப்புறம் இவங்க இவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணவர், இவங்க பிள்ளை இவங்க இதெல்லாம் இப்படி இப்படி போச்சுது, அதே மாதிரி வந்து அந்த இதில் வந்து இந்த விபச்சார விடுதிக்கெல்லாம் போனார், அதே மாதிரி இவர் வந்து ஆட்சியில் இருக்கும்போது சாராய கடை கள்ளு கடையை முதல் திறந்து கொண்டு வந்தார், அந்த கள்ளு கடை அதுக்கு பிறகு வந்து இவர் பண்ண அயோக்கியத்தனங்கள், அப்புறம் வந்து ஊழல்கள், என்ன என்ன முக்கியமான ஊழல், விஞ்ஞான ஊழலுக்கு சொந்தக்காரர் இவர், இந்த மாதிரிலாம் பண்ணினாரு. அதே மாதிரி என்ன என்ன கட்சிகள்லாம் இருக்கோ உலகத்தில் அத்தனை கட்சியை இவர் வந்து உடைச்சாரு. வியாபாரிகள் சங்கத்தை கூட ரெண்டா உடைச்சாரு. இப்படி என்னென்னலாம் ஒரு மனுஷன் வந்து ஒரு அரசியல்ல எப்படியெல்லாம் ஒழுக்கமா நேர்மையா உண்மையா இருக்கணுமோ அது எதுவுமே இல்லாத ஆள் இவர். இந்த மாதிரி பாடத்தை எழுதணும். அதான் உண்மை தானே, இதுல எதுவுமே மறக்கக்கூடியது இல்லை. 3 பொண்டாட்டின்னா
இல்லை, நம்ம அதை மட்டும் எடுத்துக்க முடியுமா? இப்போ தமிழுக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து வாங்கி செம்மொழி மாநாடு நடத்தினாரு. இப்போ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காருல்ல, நம்ம எல்லாத்தையுமே நெகட்டிவாக கொண்டு போயிட முடியுமா?
செம்மொழி மாநாடு தமிழுக்காக நடத்தினாரா கனிமொழிக்காக நடத்தினாரா? கனிமொழிக்காக நடத்தினது இது. பாலம் கட்டுறாரு அப்படின்னா பாலம் எதுக்காக அப்படி கட்டுறாரு? அதுல வந்து கமிஷன் கிடைக்குது, அதனால கட்டினாரு. கான்ட்ராக்டட் அதை தான் பண்ண முடியும், அதனால செய்கிறாங்க, அவ்வளோதானே. இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவருக்கு மகன் இப்போ இருக்க மு க ஸ்டாலின் மட்டும் என்னவா, அவர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு? அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து மத்திய அரசு நிதி கொடுக்குது, Modi அரசு கொடுக்குது. அந்த நிதியை வந்து இவங்க கொடுக்கணும், அந்த ஒவ்வொரு கர்ப்பிணி பெண்ணுக்கும் ஏழை பெண்களுக்கும் வந்து கொடுக்கணுங்கிறது அது நல்ல திட்டம் தான் அது. அந்த திட்டத்தில் 2017 இருந்து மத்திய அரசும் அதில் ரூபா கொடுக்குது, அந்த பங்களிப்போட மாநில அரசுடைய பங்களிப்போடு அது கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ இங்கே திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷமா கொடுக்கவே இல்லையே, அது தூக்கி ஓரமாக வச்சுட்டாங்களே. ஏன்? அது வந்து சப்பக்காரன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து அதை செய்யல. மத்திய அரசு நிதி கொடுக்க தான் செய்யுது, ஆனால் இவங்க வந்து அது அந்த பயனாளிகளுக்கு அந்த பணத்தை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதுலேருந்து 5 ரூபா இவங்களுக்கு ஆதாயப்படாது, கமிஷன் கட்டிங் அதில் போட முடியாது. ஆனால் சென்னை மெட்ரோ ரயிலில் ரெண்டாவது பேஸ் வந்து பண்றதுக்கு மத்திய அரசு நிதி என்ன வரலன்னு சொன்ன உடனே மாநில அரசு நிதியை தூக்கி போட்டு அதில் பண்றாங்க. ஏன் பண்றாங்க?
அதுல இருந்து கான்ட்ராக்டருக்கு இவங்க ஆளா கொடுக்கலாம், அதுல வந்து கமிஷன் கட்டிங் வைக்கலாம், கமிஷன் போடலாம். வேற என்ன லாஜிக் இதுல இருக்கு? அவ்வளவுதான். இவங்க எதை செய்தாலும் அது வந்து கோபாலபுரம், அதாவது இந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு லாபம் இருக்கான்னு பார்ப்பாங்க. இருந்தா அதை செய்வாங்க, இல்லைன்னா செய்ய மாட்டாங்க. அவ்வளவுதான். இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். நீங்க கருணாநிதிக்கு பாடத்தை தானே வைக்கணும்னு சொன்னீங்க, ஈவேராவுக்கு பாடத்தை தானே வைக்கணும்னு சொன்னீங்க. உண்மையை சொல்லுங்க, எழுதுங்க, அப்படியே உண்மையை சொல்லுங்க, தப்பே கிடையாது. நீங்க அவர் முதலமைச்சரா இருந்தாருங்கிறது உண்மை, உண்மைதான். அதை அப்படியே வைங்க. முதலமைச்சரா இருக்கும்போது இதை செய்தாருன்னு எழுதுங்க, தப்பே கிடையாது. அவர் ஏதாவது அதை தாண்டி ஏதாவது நல்ல செய்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல எல்லா இதுலையும் உள்நோக்கத்தோட தான் செய்திருக்காங்க. இந்து என்றால் திருடன்னு சொன்னாரு, அதை எழுதுங்க, அதுல பாடத்திட்டத்துல வைங்க. அதையும் இந்து என்றால் திருடன் என்று அவர் சொன்னாரு, அதை எழுதுங்க. ஈவே ராமசாமி நாயக்கருக்கு வந்து யுனெஸ்கோ விருது கொடுத்ததாக சென்னையில வந்து இவர் தான் வந்து முதலமைச்சராக இருந்து ஒரு மத்திய அமைச்சரை கூட்டிட்டு வந்து சைக்கிள் திருடன் வீரமணி கையில விருதை கொடுத்தாரு. அப்படி ஒரு விருதே இல்லை, அப்படி இல்லாத விருதை இவர் கொடுத்தாருன்னு எழுதுங்க. அதான் வரலாறு தானே. அப்ப நீங்க ஆவணப்படுத்தி வச்சிருக்கீங்களா? வரலாற்றுல இடம்பெறதுக்கு ஒரு பத்திரிகையில அது செய்தியா போட்டு, அது பத்திரிகையில என்னைக்கு பார்த்தாலும் பின்னாடி இன்னும் 1000 வருஷத்துக்கு பின்னாடி பார்த்தாலும் அது வந்து பத்திரிகையில அப்படியே இருக்குதுல்ல, அதை உருவாக்குறீங்கல்ல. அப்ப ஒரு வரலாறை உருவாக்குறீங்கல்ல நீங்க இல்லாததை. அப்ப உண்மையை உடைச்சு மக்களுக்கு சொல்லுங்க, இந்த மாதிரிலாம் அவர் பண்ணாரு, இந்த மாதிரிலாம் செய்தாரு அப்படி சொல்லுங்க. கர்ம வீரர் காமராஜரை இழிவுபடுத்தி பேசினாரு, இவர் வந்து துண்டு பீடி காமராஜர்னு சொன்னாரு, கருவாட்டுக்காரியின் மகன் காமராஜர்னு சொன்னாரு. இது முன்னாடி எல்லாம் வந்து காமராஜர் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொண்ட போது இவர் சொன்ன டைலாக், முன்னாடி எல்லாம் இங்க இருந்து எருமை தோலை தான் வந்து ரஷ்யாவுக்கு அனுப்புனாங்க, இப்ப எருமையே அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னார் காமராஜர். அந்த பெருந்தலைவரை எருமைன்னு இழிவுபடுத்தி பேசினாலும் இவரு இப்படியெல்லாம் பேசினார்ல. இதெல்லாம் பாடத்திட்டத்துல வைங்க, மக்களே தெரிஞ்சுட்டு போட்டுமே, உண்மை தெரியட்டுமே, அதனால என்ன இருக்கு, அதே தெரிஞ்சுட்டு போட்டுமே. நான் 5 தடவை 6 தடவை முதலமைச்சராக இருந்தா நீங்க எழுதி வைக்கிறீங்க, இதை சேர்த்து எழுதுங்க. அப்பதானே மக்களை புரிதல் வரும், வரக்கூடிய சந்ததியினர் அதை தெரியணும் தானே வைக்கிறீங்க. அப்ப அதை வைங்க. அதை இல்ல தமிழை இவரு வளர்த்தாருன்னா ஊவே சாமிநாத ஐயர் என்னத்தை வளர்த்தாரு? அப்போ இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் கட்டி காப்பாத்தி அதை தேடி பிடிச்சி கொண்டு வந்தது அந்த மாபெரும் மனிதர் தானே, ஊவே சாமிநாத ஐயர் தானே. அவருக்கு எங்கேயாவது சிலை வச்சிருக்கீங்களா? அவருக்கு ஏதாவது பாடத்திட்டத்துல இடம் கொடுத்துருக்கீங்களா? எதுவுமே கொடுக்கல. கருணாநிதி தான் கொடுத்துருக்கீங்கன்னா நீங்க இப்ப என்ன எழுதி வச்சிருக்கீங்களோ அதை மாத்தி அவ்வளவு பொய்யை இப்ப எழுதி வச்சிருப்பீங்க. அதை உண்மையான தகவலை நீங்க எழுதுங்க, சரியா போயிடும். ஈவே ராமசாமி நாயக்கர் இளமையில என்னெல்லாம் விபச்சார விடுதிக்கு போனார்னு அவருக்கு விடுதலை பத்திரிகை வெளியில அவங்க வெளியிட்ட புத்தகங்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்காங்களோ அதுல இருந்து எடுத்து நீங்க கொடுங்க, பாடத்திட்டத்தை கொடுங்க. மணியம்மையை கல்யாணம் பண்ணது வரைக்கும் கொடுங்க. நம்ம கலாச்சாரம் என்ன, இவர் என்னத்தை பண்ணாரு எழுதுங்க. 1939 வந்து மீனாட்சி அம்மன் கோவில்ல ஆலய பிரவேசம் பண்ணும்போது இவரு சென்னை தமிழ்நாட்டுல தான் இருந்தாரு, ஆனா ஆலய பிரவேசத்துல கலந்துக்கலங்கிறத சொல்லுங்க. தீண்டாமை ஒழிச்சேன், அதை ஒழிச்சேன், இதை ஒழிச்சேன்னு சொல்றல, இதெல்லாம் சேர்த்து சொல்லுங்க.
GS Lakshman Iyer, அதே ஈரோடு மாவட்டத்தில் பிறந்த, கோவிச்செட்டிப்பாளையத்தில் பிறந்த GS Lakshman Iyer, அவங்க தந்தையார் சீனிவாச ஐயர் வந்து 650 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரங்க. DS வங்கின்னு ஒரு பேங்க் நடத்தினவங்க. அவங்க வந்து தீண்டாமை ஒழிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுனாங்க. அவர் வீட்டினுடைய கிணத்துல, பொது கிணத்துல தண்ணி எடுக்க முடியாது தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு இருந்த நேரத்துல எங்க வீட்டு கிணத்துல தண்ணி எடுங்கன்னு சொன்னது அவரு. பட்டியலின சமுதாய ஆட்களை கூட்டிட்டு போய் வீட்டுல சமபந்தி போஜனம் நடத்தினது GS Lakshman Iyer. அதே ஈரோட்டில் பிறந்தவர் தானே அந்த ஈர வெங்காயம். அவருக்கு வீட்டுல எத்தனை தலித்துகளை கூட்டிட்டு போய், தலித்துகள் அதாவது பட்டியலின சமுதாயத்தில் உள்ள மக்களை கூட்டிட்டு போய் வந்து அரிஜன மக்களை கூட்டிட்டு போய் சோறு போட்டாருன்னு சொல்லுங்க. அவங்க வீட்டு கிணத்துல யார் யாருக்கு தண்ணி எடுக்க அனுமதி கொடுத்தாருன்னு சொல்லுங்க. இப்படி எழுதுங்க உண்மையெல்லாம். இப்படி எழுதினா தானே உண்மை தெரியும். அதான் சொல்றேன், இந்த மாதிரி பாடத்திட்டத்தில் அதெல்லாம் சொல்லுங்க. சொல்லும்போது தெரிஞ்சிடும். அப்பதான் மக்களுடைய இன்னொரு பக்கமும் தெரியும்ல. மக்கள் வந்து ரெண்டு மாணவர்கள் ரெண்டையும் படிச்சுக்குவாங்கல்ல, உண்மையும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. கனிமொழி யாரு, அவங்களுக்கு என்னெல்லாம், இவருக்கு வந்து கருணாநிதியினுடைய மகள் தான் கனிமொழி, இவருக்கு வந்து இத்தனை மாப்பிள்ளை உண்டு எழுதுங்க. மகனுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் சிங்கப்பூர் அங்கதான் சிட்டிசன், தமிழக சிட்டிசனே கிடையாது, படிக்கிறது இங்க கிடையாது, இவங்க கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் இங்க, பதுக்கிறது எல்லாம் அங்க. எழுதுங்க, இதெல்லாம் சொல்லுங்க, வெளியே வரட்டுமே. இப்படியெல்லாம் பாடத்திட்டத்துல வைக்க போது இவங்க வந்து அதுக்கு பாதை போட்டு வைக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிதான் சொல்ல முடியும். அவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு பாடத்தை இப்படிங்க வைக்கிறதே தப்பு. முதலமைச்சர் அப்படின்னா கருணாநிதிக்கு முன்னாடி காமராஜர் முதலமைச்சர் கிடையாதா? காமராஜருக்கு நீங்க 3 இடத்துல இல்ல, எல்லா வகுப்புலையும் வச்சாலும் ஏத்துக்குவாங்க. மக்கள் ஏத்துக்கணும். மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில வாழ்ந்திருந்தா ஏத்துக்குவாங்க, சாதனை பண்ணியிருந்தா வார்த்தை ஏத்துக்குவாங்க. இன்னைக்கு வரைக்கும் காமராஜர் ஆட்சின்னு சொல்றாங்க, கருணாநிதி ஆட்சின்னு மட்டும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அவர் நிறைய நல்லது செய்தார்ல, அப்படி சொல்லுங்க. இதெல்லாம் செய்தவர், அதனால நல்லது தானே செய்திருக்காருன்னு சொல்லுங்க. அதுக்கு என்ன எதுவுமே இல்லையே. பூத பாடத்திட்டத்துல உங்க கையில அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு 5 வருஷம் குத்தகைக்கு தமிழ்நாட்டை நம்ம கையில அடகு வச்சுட்டாங்க, என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க. என்ன துணிச்சல் இருந்தா கோவில் நகையை உருக்குவாங்க? இந்துக்கள் பெரும்பான்மை நாடு சார் தமிழகம். நம்ம நாடே இந்தியாவே வந்து இந்துக்கள் பெரும்பான்மை. தமிழகத்துல 185 பேர் இந்துக்காரன் தான் இருக்கும். ஆனா யாரும் கேட்க மாட்டாங்கிற ஒரு தைரியத்துல இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? என்ன உருக்குனா கொள்ளையடிக்க முடியும், வேற என்ன? எதுக்கு உருக்குறாங்க? அதை பாதுகாத்து வைக்கிற எதுக்கு? ஒண்ணு எவன் பாதுகாக்க சொன்னா? கோயிலை அந்தந்த ஊர்ல உள்ள இந்துக்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்களால பாதுகாக்க முடியல, நகையே பாதுகாக்க முடியல, சாமி சிலைகளை பாதுகாக்க முடியல, அப்புறம் எதுக்கு கோயிலை நீங்க வச்சுட்டு இருக்கீங்க? கொடுத்துட்டு போங்க, அவ்வளவுதானே லாஜிக். அப்ப இவங்க என்ன நோக்கம் அப்படின்னா கொள்ளையடிக்கணும். நகையை உருக்குனா கணக்கு தெரியாதுல்ல. நாங்க இவ்வளவு 5000 டன்னு நகையை நாங்க உருக்கியிருக்கோம், உருக்குனதுல 2000 டன்னு தான் வந்துட்டு கணக்கு எழுதி வச்சுட்டு போவீங்க. யாரும் உங்களை கேட்க முடியும்? அதுக்கு தான் ஓய்வு பெற்ற நீதியரசர் ஒருத்தரை கொண்டு போய் அதை பழிய போடுறதுக்கு ஒரு ஆளை பலிகடை ஆக்குறதுக்கு வச்சிருக்கீங்க. பின்னாடி வரக்கூடிய Annamalai அதுக்கு விசாரணை கமிஷனை வைப்பாரு, விசாரணை நடத்துவார். அப்போ அவர் தான் இருந்தாரு கை காட்டிட்டு போகணும்ல, அதுக்கு தான். வேற என்ன, அவர் நல்லது செய்யறதுக்காக வச்சிருக்கீங்க. அவ்வளவு அயோக்கியத்தனம். தூக்கிட்டு போய் 4 மிதி மிதிச்சா அன்னைக்கு உண்மை ஆயிரும், வெளியே வந்துடும் அன்னைக்கு. அதெல்லாம் இருக்கட்டும் சொல்றேன். அதனால இவங்க வந்து நேர்மையான ஆளும் கிடையாது, உண்மையை பேசக்கூடிய ஆளும் கிடையாது.
ஒழுக்கமான ஆட்களும் கிடையாது. எதுக்கு பாடத்திட்டத்தில் கொண்டு வைக்கணும்? அப்படி வச்சா காமராஜர் அப்போ ஒண்ணுமே செய்யல தமிழகத்துக்கு, கருணாநிதி மட்டும்தான் செய்தாரு. கொடை வள்ளலா இருந்த அந்த மனுஷன் ஒண்ணுமே செய்யல. கருணாநிதி எல்லாம் அயோக்கியன ஒரு கஞ்ச இதா இருந்த கருணாநிதி எல்லாமே செய்தாருன்னா அப்ப எம்ஜிஆர் அப்ப முதலமைச்சரே கிடையாது, அவர் வைக்க வேண்டியது பாடத்திட்டத்துல. ஜெயலலிதா கிடையாது முதலமைச்சர், ஒரு இரும்பு பெண்மணி தானே, அப்ப ஏன் வைக்க வேண்டியது தானே? இல்ல ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு இடம் கொடுக்குறீங்களோ அதை கருணாநிதியும் கொடுங்க. ஒரு பேராகிராஃப் தான் ஜெயலலிதான்னா கருணாநிதியும் ஒரு அரை பேராகிராஃப் தான் தாங்கும். கருணாநிதி அதாவது காமராஜருக்கு ஒரு பாடம் கூட தாங்கலைன்னா கருணாநிதிக்கு எத்தனை வகுப்புல பாடம் வைக்க முடியும்? வைக்கவே முடியாது, தகுதியே கிடையாது. என்ன சொல்ல போனா கருணாநிதியை சொல்லி கொடுத்தா அதோட அந்த பாடம் என்ன ஒண்ணு பாடத்திட்டம்னு வச்சிருக்கிறது யாருக்கு வச்சிருக்காங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு மட்டும்தான் இது பொருந்தும். கருணாநிதி குடும்பத்தில் உள்ளவனே ஒருத்தனே இது படிக்க மாட்டான். அவங்க வாரிசுகள் எந்த வாரிசும் அது ஸ்டாலினுக்கு வாரிசாக இருந்தா சரிதான், இல்லை மற்ற அவங்க குடும்பத்தை அதாவது இந்த ஓங்கோல் குடும்பத்தில் உள்ள வாரிசுகள் யாருமே கருணாநிதியை வச்சு பாடம் வச்சிருக்காங்கல்ல, அதை படிக்க போறதில்லை. அந்த கல்வி அமைச்சராக இருக்காரு, அது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய வீட்டு பிள்ளைகளும் இந்த பாடத்திட்டத்தில் படிக்கல, இந்த பாடத்தை படிக்க போறதில்லை. எ.வ. வேலு வீட்டு பிள்ளைகளும் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளும் இதை படிக்க போறதில்லை. பொன்முடியுடைய வீட்டில் உள்ளவங்களும் இதை படிக்க போறதில்லை. துரைமுருகன் வீட்டில் உள்ள வாரிசுகளும் இந்த குழந்தைகளும் இந்த பாடத்திட்டத்தை படிக்க போறதில்லை. திமுக கார எவனுடைய யாருடைய வீட்டு பிள்ளைகளும் இதை படிக்க போறதில்லை. ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் Modi யுடைய கல்வி திட்டத்தை படிக்கிறாங்க, மத்திய அரசு கல்வி திட்டத்தை படிச்சுட்டு இருக்காங்க, அங்க ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க. இங்க நீங்க தமிழ்நாட்டுல உள்ள ஏழை அப்பாவி கிராமப்புறத்துல உள்ள குப்பனும் சுப்பனும் வீட்டு பிள்ளைகள் தான் இதை படிக்க போகுது. கொஞ்ச நாள் வேற வழி இல்லாம அதை ஏற்று தான் ஆகணும். ஆட்சி மாறும்போது இந்த காட்சிகள் எல்லாம் மாறிடுங்கிறத என்னுடைய இது. கண்டிப்பாக திரு Annamalai IPS வந்து முதலமைச்சராக வரும்போது மீண்டும் தமிழகம் வந்து காமராஜர் ஆட்சி தமிழகத்துல மலரும். அப்போது இதுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்குங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்திற்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, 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 வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.